இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். வருங்காலத்தில் யாக்கோபு வேரூன்றி நிற்பான், இஸ்ரயேல் பூத்து மலருவான், உலகத்தை எல்லாம் கனிகளால் நிரப்புவான். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலமாயிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களை தினமும் என் ஜெபத்தில் நினைவு கூறுகிறேன், தாங்குகிறேன். சரி, பூ, கனி, வேர் இவற்றை பற்றித்தான் இன்றைய வசனம் பேசுகிறது. இவை அனைத்தும் எவற்றிற்கு அடையாளம்? செழிப்பும் பசுமையும் பூவின் கனியின் அடையாளம். வேர் வேரூன்றி இருப்பது நிலையான அசைக்க முடியாத நம்பிக்கை, விசுவாசத்திற்கு வேர் அடையாளம். இனி வருகின்ற நாட்களில் உங்கள் வாழ்வில் செழிப்பும் பசுமையும் இருக்குமாம். நீங்கள் வேரூன்றி நிற்பீர்களாம். இவற்றையே உங்களுடன் தேவன் என்று பரிமாறிக்கொள்கிறார். மலர் அது அழகாக இருக்கும். ஆனால் அந்த மலருக்கு ஒருபோதும் ஆணவமே இருக்காது. நீங்களும் எவ்வளவு உயர்வுகளை எட்டினாலும் தலைகணம், நான் தான் என்ற எண்ணம் இவற்றை தவிர்க்க வேண்டும். அடுத்தது கனி. அது தன்னை உண்பவர்களுக்கு நாவிற்கு சுவையாகவும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தருகின்றது. நமக்கும் கூட மிகவும் பிடித்த ஃப்ரூட்ஸ் இருக்கும். அதை எப்போதுமே வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்வோம் இல்லையா? ஒரு கனியை போல நம்முடன் வாழ்பவர்களுக்கும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நம்முடன் வேலை செய்பவர்களுக்கு நாம் இனிமையானவர்களாக இருக்க வேண்டுமா? யாரையுமே திட்டாதீர்கள், தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீர்கள், விட்டு கொடுத்து வாழுங்கள். தானாகவே அனைவர் மத்தியிலும் உங்கள் மதிப்பு உயரும் நண்பர்களே. அடுத்தது வேர். மண் வளமானதாக இல்லை, மறுத்து போனால், நீர் வளம் இல்லை என்றால் மரத்தின் ஆணிவேர் வலுவிழந்து போய்விடும். அதுபோல இறை நம்பிக்கையும் பக்தி முயற்சிகளும் அன்றாட ஜெபமும் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் வேரும் பட்டு போய்விடும். இதையெல்லாம் நான் அழகாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நான் உணர்ந்தது போல நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் படித்தவர்கள், அனுபவம் நிறைந்தவர்கள். இயேசு நம்மை பூவாக, கனியாக, வேராக ஓர் உயர்வான இடத்தில், வளமான இடத்தில் நிறுத்தத்தான் சித்தமாய் ஆசையாயிருக்கிறார். ஆனால் அதற்கு ஏற்றவர்களாக நாம் இருக்கிறோமா? யோசியுங்கள். இன்று நாள் முழுவதும் சிறிது நேரமாவது ஒதுக்கி இந்த கேள்விற்கு உங்கள் மனசாட்சியை ஆராய்ந்து பதிலை தேடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் விசுவாசத்தில் வேரூன்றி இருக்க உதவும். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பூத்து காய்த்து இந்த உலகை உமது பலனால் நிரப்பும் நாட்களை கட்டளையிடும் ஆண்டவரே. சீக்கிரம் கட்டளையிடும் எங்கள் தேவனே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.